ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மோர் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன தேவைன்றதை பார்க்கலாம். தேங்காய், பச்சை மிளகா, இஞ்சி ஒரு துண்டு, கொத்தமல்லி, ஒரு தயிர் பாக்கெட்டு, பத்து நிமிஷம் ஊற வச்ச துவரம்பருப்பு, பச்சரிசி, கடலைப்பருப்பு, அது அப்புறம் ரெண்டு பெ ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி நறுக்கி பொடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், கொத்தமல்லி, அதில் லைட்டாக சீரகம் போட்டு அரைச்சிக்கோங்க. சீரகம், தேங்காய் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அந்த பருப்பு அதெல்லாம் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அரைங்க. தெரல தெரலையாக இருக்கக்கூடாது, அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள். இப்போ என்ன பண்ணணும்னா, தயிர், மஞ்சள் பொடி, உப்பு போட்டு அதை நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு கடுகு வெந்தயம் வேணுன்னா போட்டுக்கோங்க. சீரகம் லைட்டாக போட்டுக்கோங்க, நான் அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். பட்டை வத்தல், கருவேப்பிலை போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த விழுதையும் சேர்த்துக்கோங்க. அந்த ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தோம்ல, கடுகு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொரிஞ்சணும், நல்லா கோல்டன். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் எப்போவுமே வெங்காயத்தை மட்டும் நீங்கள் நல்லா ஃபைன் பேஸ்ட் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கிக்கிட்டிங்கன்னா உங்களோட ரெசிபிஸ் எதுவுமே நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நல்லா வதக்கிக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். நம்மளோ நம்ம இப்போ குக்கிங் சேனல்லாம் நிறையா போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டிங்கன்னா நல்லா வதங்கிடும். உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. நம்ம சேனலை ஒரு சில பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு வந்து ஆறுதலாக இருக்கும். இன்னும் இப்போ வீடியோஸ் போடணும்னு எனக்கு தோணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது மிஸ்டேக்னாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் ஒரு சிஸ்டர் காய சாரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அதை நல்லா கோல்டன் ப்ரௌன் வதங்கிருச்சு. இப்போ தான் ஒரு வீடியோஸ்லாம் இப்போ தான் போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். நல்லா வியூஸ்லாம் நல்லா போகுது. ஆனால் யாரும் கமெண்ட் செக்ஷன்லையோ இல்லை லைக் லைக்ஸோ பண்ண மாட்டேங்கிறீங்க. எதுனாலும் மிஸ்டேக்னாலும் சொல்லுங்கள், அதை நான் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து அதை திருத்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா நேற்று தான் நாங்கள் ஊருக்கு போயிட்டுலாம் வந்தோம்.
இன்னும் இப்படி வந்துக்கிட்டே இருக்குது. இல்லை ரெண்டு நாள் வீடியோஸ் போட முடியல, கிச்சன் குக்கிங் வீடியோ. சரி பார்ப்போம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த விழுதையும் ஊற்றிக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை தண்ணி ஊற்றி தான் அரைச்சிட்டேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா அதை பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கீழே ஒட்டும் நம்ம தேங்காய் இதெல்லாம் ஊற்றுனனால ஒட்டாமல் மட்டும் நல்லா கிண்டி கிளறி நல்லா கிண்டி விட்டுருங்க அடியில் வரைக்கும். அப்புறமா இப்போ நம்ம ஊற்றி வச்சுருந்தோம் இல்லையா தயிர் ப்ளீட் பண்ணி, அந்த தயிரையும் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க பச்சை மணம் போகிற வரைக்கும். தயிரை ஊற்றி ரொம்ப நேரமாக அடுப்புலையே வைக்கக்கூடாது. பச்சை மணம் போன உடனே தயிரை ஊற்றி இது பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட பெருங்காயம் இருந்துச்சுன்னா, கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா அதை லைட்டாக சுடுதண்ணியில் ஊற்றி ஊற்றிக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். பாருங்கள், இப்போ நம்மளோட மோர் குழம்பு கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக என்கிட்ட வந்து தண்ணி மிக்சி ஜாரில் இருந்ததில் வந்து ஒட்டி இருந்துச்சு, அதனால் அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணி நான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஊற்றுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம சிந்துற ஒவ்வொன்றும் அதில் நாளைக்கு வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். நாளைக்குன்னு இல்லைன்னா இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் உப்பு உரப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு பத்தலை, அதனால் நான் லைட்டாக போட்டுக்கிட்டேன். உப்பு பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம வந்து மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, ஃபைனலி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வீ நெக்ஸ்ட்டு என்ன வேணுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், செஞ்சு காட்டுறேன்.